வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாமுக்கு விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் டைப் 1ல பி செக்ஷன் வந்தாச்சு. இதுலயும் கிட்டத்தட்ட யூனிட்டை கரெக்டா நீங்க மாத்த தெரியுதா அப்படின்னு தான் டெஸ்ட் பண்ணுவாங்க. எப்படின்னா அங்க பாருங்களேன், ஹெக்டர், மீட்டர் ஸ்கொயர். இந்த மீட்டர் ஸ்கொயர்னு சொல்றதுக்கு பதிலாக சதுர மீட்டர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, லிட்டர், மில்லி லிட்டர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கோணம், செவ்வகம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டஜன், ஆப்பிள், ஆப்பிளோட எண்ணிக்கை டஜன்ல சொல்லுவாங்கல்ல, அப்படி சொல்லியிருக்காங்க. இல்லை வாழைப்பழம்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்தா மாதங்கள், வருடங்கள். இந்த மாதிரி வித்தியாசமான கேள்விகள் தான் ஒரு 10 கணக்கு எடுத்து வந்திருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு 20 கணக்குகள் இந்த டைப்ல கொடுத்துருக்கேன். இந்த 20 கணக்குகள் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ண தெரிஞ்சிச்சுன்னா போதுங்க. 100% எப்படி கேட்டாலும் இந்த டைப்ல உங்களால ஆன்சர் போட்டுற முடியும். சரிங்களா? ஸோ போன வீடியோ பார்க்காதவங்க லாஸ்ட் வீடியோவா இருக்கும், போய் பாருங்க. இது அதே மாதிரி பிளேலிஸ்ட்லேயும் விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் 2025 குரூப் 2 அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன், அதில் போய் பார்த்துக்கலாம். சரிங்களா? ரைட்டு, 11வது கேள்வி. அதாவது போன கிளாஸ்ல வந்து 10 கேள்வி ப்ளஸ் 21லேருந்து 23 கேள்வி நடத்திருப்போம். ஓகேவா? இது 11லேருந்து 20 வரைக்கும் நடத்திடுறேன், குழப்பம் இல்லாமல் இருக்கும். சரியா? ஓகே, பாருங்க. சுருக்குக. ஒரு ஹெக்டார் ஈஸ்ட் 150 மீட்டர் ஸ்கொயர். இந்த மீட்டருக்கு மேல பவர்ல 2 இருக்கு பார்த்தீங்களா? ஸோ மீட்டர் ஸ்கொயர் அல்லது சதுர மீட்டர் அப்படின்னு கூட கேட்பாங்க. சரிங்களா? நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஒன்று ரெண்டுமே ஹெக்டார்ல மாற்றணும், இல்லை ரெண்டுமே மீட்டர் ஸ்கொயர் அல்லது சதுர மீட்டர்ல மாற்றணும். நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன், பெருசை சிந்தா மாத்திருங்க, அப்போதான் ஈஸியா இருக்கும், புள்ளி வச்ச நம்பர் வராது. இதுல ஹெக்டார்ன்றது தான் பெருசுங்க, மீட்டர்ன்றது சின்னது, மீட்டர் ஸ்கொயர் சதுர மீட்டர்ன்றது. சரியா? அப்போ ஒரு ஹெக்டார் அப்படின்றது 10,000. சரிங்களா? நல்லா குறிப்பா எழுதி வச்சுக்கோங்க, 10,000 மீட்டர் ஸ்கொயர். சரிங்களா? ஒரு ஹெக்டார்ன்றது 10,000 மீட்டர் ஸ்கொயர். அப்ப இவங்க என்ன கேட்குறாங்கன்னா 10,000 மீட்டர் ஸ்கொயருக்கும் 150 மீட்டர் ஸ்கொயருக்கும் இடையே உள்ள விகிதம். இப்போ யூனிட் சேம் ஆயிடுச்சு, ரேஷியோவா போடலாமா? ஸோ இந்த இடத்துல 10,000 போட்டுக்கிறேன். சரிங்களா? 10,000 மீட்டர் ஸ்கொயர் அல்லது சதுர மீட்டருக்கும் 150 மீட்டர் ஸ்கொயர் அல்லது சதுர மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம். இதாங்க கொஷின். புரிஞ்சிடுச்சா? இப்போ இது இந்த ரேஷியோல இருந்தா அடிக்கலாம். அடிக்கலாம்னா என்ன மீனிங்னா, இந்த 10,000 மேலே இருக்கு அப்படின்னு அர்த்தம், கீழே 150 இருக்கு அப்படின்னு அர்த்தம். அடிச்சு கொடுங்க, 0க்கு 0 கேன்சல். அதுக்கப்புறம் ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சு பாஞ்சு, ஈரஞ்சு 10, இங்கே வந்து 2 0 இருக்கு. சரிங்களா? அப்போ மேலே 200 இருக்கு, கீழே 3 இருக்கு. இதுக்கு மேலே சுருக்க முடியாது. சுருக்க முடியல, அப்படியே வச்சுக்கிறது தான், புள்ளிலாம் வைக்க தேவையில்லை. சரிங்களா? அப்போ 200:3 தான் ஆன்சர். போய் பார்க்கலாமா? இது பாருங்க, பர்ஃபெக்டாக வந்திருக்கு. தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்க பாருங்க, 1 லிட்டருக்கு 50 மில்லி லிட்டருக்கும் உள்ள விகிதம். இது 6th new book பேக்லேயே இருக்கு. சரிங்களா? அதாவது 1 லிட்டருக்கும் 50 மில்லி லிட்டருக்கும் இடையே உள்ள விகிதம். முதல்ல யூனிட் சேமாக இருக்கணும். ஒன்று லிட்டரில் இருக்குது, இன்னொன்று மில்லி லிட்டரில் இருக்குது. அப்போது ரெண்டுமே லிட்டராக மாற்றிக்கணும், இல்லை ரெண்டுமே மில்லி லிட்டராக மாற்றிக்கணும். உங்களுக்கு நல்லா தெரியும், மில்லி லிட்டர் தான் சின்னது. பெருசை சின்னதாக மாற்றினா மட்டும்தான் நமக்கு என்ன ஆகும், புள்ளி வைக்காத நம்பராக வரும். அப்படின்னும் போது நான் என்ன பண்ண போகிறேன், 1 லிட்டர் அப்படின்றது 1000 மில்லி லிட்டர். அதை ஞாபகம் வச்சுங்க. 1 லிட்டர் அப்படின்றது 1000 மில்லி லிட்டர். முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லா யூனிட்டும் கவர் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கேன். லிட்டராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் சென்டிமீட்டராக இருக்கும், மீட்டராக இருக்கட்டும், எல்லாம் அந்த 20 23 கொஷின்லையும் தெளிவாக உங்களுக்கு இதுக்கு மேலே அழகுல கிடையாது, வித்தியாசமாக தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி தான் கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். அதனால அழகாக நோட் பண்ணி வச்சுங்க. புரியுதுங்களா? 1 லிட்டருக்கும் 50 மில்லி லிட்டருக்கும் இடையே உள்ள விகிதம்னு கேட்டாங்க. நான் வந்து மில்லி லிட்டராக ரெண்டுத்தையும் மாற்றிட போகிறேன். அப்படின்னா 1 லிட்டர்னா 1000 மில்லி லிட்டர். அப்போ இங்கே பாருங்க, 1 லிட்டர்னு சொல்கிறாங்களா? அப்போ 1000 மில்லி லிட்டருக்கும் அதுக்கப்புறம் 50 மில்லி லிட்டருக்கு இடையே உள்ள விகிதம். சரிங்களா? ஸோ அப்போ யூனிட் சேம் ஆயிடுச்சு. சேம் ஆயிடுச்சுன்னா நம்ம கணக்கு போடலாம். கரெக்டா? அப்போ மேலே 1000 இருக்கும், கீழே 50 இருக்கும். கரெக்டா? கரெக்ட். அடிக்கலாமா? அடிக்கலாம். அடித்தா 0க்கு 0 கேன்சல், ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு 10, மேலே 20 இருக்கு, கீழே 1 இருக்கு. அப்போ 20:1 தான் சரியான விடை. சரிங்களா? அப்போ நோட் பண்ணி வச்சுக்கிட்டு 1 லிட்டர்னா 1000 மில்லி லிட்டர். ஓகே ஓகே. அடுத்த கணக்கு. அடுத்தது இங்கே பாருங்க, இது கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி. இது 6th new புக்கில் தான் இருக்கு.
முக்கோணம் மற்றும் செவ்வகங்களின் பக்கங்களின் எண்ணிக்கைகளுக்கு இடையே உள்ள விகிதம். முக்கோணங்களும் செவ்வகமும் இது இப்படிதான் கேட்கணும்னு கிடையாது, வேற ஏதாவது வடிவம் கூட கேட்கலாம். சரிங்களா? ஆனால் நமக்கு தெரியும் முக்கோணம்னா என்ன, இதான் முக்கோணம். கரெக்டா? செவ்வகம்னா இதான் செவ்வகம். இப்போ இதுக்கு இடையில உள்ள விகிதம் கேட்டாங்க. இதை என்ன பண்ண சொல்றாங்களா, பக்கங்களோட எண்ணிக்கைன்னு சொல்லிட்டாங்க. இதுதான் முக்கியம். இது பாருங்களேன், பக்கங்களோட எண்ணிக்கை. பக்கம்னா இப்போ முக்கோணம் எடுத்துக்கிட்டா 1 2 3, 3 பக்கம். இதே செவ்வகம் எடுத்தா 1 2 3 4. செங்கல் தான் செவ்வகம். ஓகேவா? அப்போ செங்கல் மாதிரி வார்த்தை போட்டுங்க. அப்போ முக்கோணத்துக்கு 3 பக்கம் இருக்கு, செவ்வகத்துக்கு 4 பக்கம் இருக்கு. சுருக்க முடியுமா? முடியாது. அப்போ 3:4 ஆப்ஷன் பி தான் சரியானது. ஜஸ்ட் உனக்கு முக்கோணம்னா என்னன்னு தெரியுதா, செவ்வகம்னா என்னன்னு தெரியுதா? தெரிஞ்சா ஈஸியாக போட்டுடலாம். ஓகே ஓகே, இதில் இப்படி தான் இருக்கணும்னு இல்லை, வேற ஏதாவது வடிவம் கூட கொடுக்கலாம். அந்த வடிவத்துக்கு உங்களுக்கு பக்க அளவு தெரிஞ்சாவே போதும் தான். ஓகேங்களா? ஓகேங்க ஓகேங்க. அடுத்தது இது பாருங்க, 2022 டெட் பேப்பர் 1ல கேட்டிருக்காங்க. 4.5 டஜன் ஆப்பிள் 129 ஆப்பிள் என்பதன் விகிதம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இந்த இடத்துல 4.5 டஜன் இருக்கு, இங்க ஆப்பிள்னு எண்ணிக்கை இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்க ஆப்பிள் ஜஸ்ட்டு இங்க 129ன்றது ஆப்பிள்களோட எண்ணிக்கை. இங்கேயும் 4.5 டஜன்றது ஆப்பிளோட எண்ணிக்கை தான், ஆனா யூனிட் வேற. டஜன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நம்ம வாழைப்பழ கடையில் போனீங்கன்னா ஒரு டஜன் வாழைப்பழம் எவ்வளோ அப்படிதான் நம்ம கேட்போம். ஒரு வாழைப்பழம் எவ்வளோ அப்படின்னு கேட்க மாட்டோம். கரெக்டு தானே? ஸோ ஒரு டஜன்னா 12 வாழைப்பழம் கொடுப்பாங்க. கரெக்டா? கரெக்ட். அப்போது 4.5 டஜன்னா நீங்கள் 4.5 டஜனை எண்ணிக்கையாக மாற்றணும். கரெக்டா? ஸோ அப்படின்னா எண்ணிக்கையாக மாற்றினா என்ன பண்ணணும்னா அந்த டஜனை தூக்கிட்டணும். டஜனை தூக்கணும்னா 12 பெருக்கணும். அவ்வளோதாங்க. 4.5 டஜன் இருக்குல்ல, அந்த 4.5 கூட 12 நீங்கள் பெருகிட்டீங்கன்னா அது எண்ணிக்கையாக மாறிடும். ரைட்டுங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்னு புரியுதுங்களா? சூப்பர். அப்போது 4.5, இப்போ நான் இது எத்தனை வந்து இங்கே 12 பெருக்கலான்னு பார்த்தா பெருக்கக்கூடாது. ஏன்னா இது கலப்பு பின்னத்தில் இருக்கு. கலப்பு பின்னத்தில் இருக்கும்போது எந்த நம்பரும் எந்த கணக்குமே போட முடியாது. இதை நம்ம பின்னமாக மாற்றிடணும். பின்னமாக மாற்றினா மட்டும்தான் நீ பெருக்கத்தா இருந்தாலும் கூட்டுறதா இருந்தாலும் கழிக்கத்தா இருந்தாலும் வகுத்தா இருந்தாலும் எதை செஞ்சாலும் பின்னமாக இருந்தால் தான் செய்ய முடியும். கலப்பு பின்னத்தில் செய்ய முடியாது. கலப்பின்னன்னா அதாவது ஒரு முழு நம்பர் 4ன்னு இருக்கா, அதுக்கப்புறம் இங்கே ஒரு பின்னத்தில் இருக்கு. கரெக்டா? ஒரு முழு நம்பரும் பக்கத்திலேயே ஒரு பின்னத்தையும் வச்சிருந்தா அதுக்கு பேர் தான் கலப்பின்னன்னு சொல்றாங்க. ஓகேவா? அதுல எதுல எதா கூட பெருக்குதுன்னே வராது. அதனால நீங்க என்ன பண்றீங்க, இதை பின்னமா மாத்திருங்க. கிளியர்? கிளியருங்க. அப்போ நான் என்ன பண்ணோம், இதை பின்னமா மாத்தணும்னா கீழே இருக்கிற 2 சைடில் இருக்கிற 4ஆ கூட பெருகணும். ஒரு 4 4 இருந்தாங்க 8ன்னு வரும். இந்த 8ஐ இங்கே இருக்கிற 1ஆ கூட கூட்டிக்கணும், அவ்வளோதான். கீழே இருக்கிற எண்ணு சைடில் இருக்கிற எண்ணா கூட பெருகணும். பெருக்கி வரக்கூடிய விடையை அங்கே ஒரு எண் இருக்கும், 1 2 ஏதோ ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பராக கூட்டிக்கணும். 8ஆவோட 1 கூட்டினா 9, அப்போ 9/2. இப்போ ஓகேங்களா? 9/2. இதா கூட 12 பெருக்கிடுங்க, முடிஞ்சிருச்சு. 2ல் பாதி 1, 12ல் பாதி 6, 6 9 எவ்வளோங்க? 6 9 எவ்வளோ? 16 60. அதில் ஒரு 6 கழிச்சுட்டு 54 முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்க, 54 ஆப்பிள், 4.5 டஜன்றது 54 முடிஞ்சிருச்சு. புரியுதா? நான் போட்டது 54 புரியுதுங்களா? என்னன்னா என்ன பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. கலப்பினத்தில் இருக்குது, பின்னமாக மாற்றிட்டேன். டஜன்ல இருக்கு, எண்ணிக்கையாக மாற்றினா 12 பெருக்கணும், சரிங்களா? ஸோ 4.5ன்றத 9/2ன்னு நான் மாற்றிட்டேன். இந்த 9/2 கூட 12 பெருக்கிட்டா அதுதான் எண்ணிக்கையாக மாறும். ஸோ நான் 12 9/2 கூட 12 பெருக்குனா 54ன்னு வருது. புரியுதா? புரியுது. ஸோ இப்போ 54 ஆப்பிளுக்கும் 129 ஆப்பிளுக்கும் இடையே உள்ள விகிதம். ஸோ எண்ணிக்கை கரெக்டாக எண்ணிக்கையில் இருக்குது. இப்போ அடிக்கலாம். என்னடா அது எப்படி அடிக்கிறது? இப்படி பாருங்க, மேலே 54 இருக்கு, கீழே 129 இருக்குன்னு அர்த்தம். சரியா? எப்படி அடிக்கலாம்? மூணாவது பேர் அடிக்கலாமா? ஏன்னா மூணாவது பேர் வரும். ஓர் 3 3, 5ல் 3 போயிடுச்சுன்னா மீதி 2 இருக்கும், பக்கத்தில் போடுங்க. 8 3 24 அப்படின்னு வரும். கீழே பாருங்க, 4 3 12, 3 3 9. இப்போ கீழே 43 இருக்கு, மேலே 18 இருக்கு. இதுக்கு மேலே சுருக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? மேலே இருக்கிற 18 இது ஃபர்ஸ்ட் வச்சுக்கணுமா, கீழே இருக்கிற 43 செகண்ட் வச்சுக்கணுமா? அப்போ 18:43 வருது. இதை பாருங்க, துல்லியமாக வருங்க. ஸோ தெளிவாக புரியுதா? இந்த இடத்துல உங்களுக்கு கணக்கே என்ன தெரியுமா? அந்த யூனிட்டை கரெக்டாக கன்வெர்ட் பண்ணுறீங்களா அப்படின்றது தான் கணக்கே தவிர வேற எதுவுமே இங்கே பெரிய கணக்கு கிடையாது. சரிங்களா? ஏன்னா பெரிய ஸ்டெப்பே கிடையாது பாருங்க. ஓகேங்களா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, இந்த கணக்கு நடத்திட்டு வரேன். இது வந்து ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, 2018 2019 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. 9 மாதத்திற்கும் ஒரு வருடத்திற்கும் இடையே உள்ள விகிதம் அப்படின்னு கேட்டாங்க. இந்த இடத்துல மாதம் ஒரு இடத்துல இருக்கு, இன்னொரு இடத்துல வருஷம் இருக்கு. ஒன்று ரெண்டுமே மாசத்துல இருக்கணும், இல்லை ரெண்டுமே வருஷத்துல இருக்கணும். கரெக்டா? கரெக்ட். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், பெருசா சின்னதா மாத்திக்கலாம். உங்களுக்கு தெரியும், ஒரு வருடம் அப்படின்றது வந்து 12 மாசம். கரெக்டா? கரெக்ட். அப்போ அங்க பாருங்க, 9 மாதத்திற்கும் ஒரு வருடன்ட்டாங்க. அந்த ஒரு வருஷத்தை நான் என்ன பார்த்துக்கிறேன், 12 மாதம்னு மாற்றிக்கிறேன். கரெக்டாக ஒரு வருடம்னா 12 மாதம். ஸோ அப்போ நான் 12ன்னு எழுதிக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போது 9 மாதத்துக்கும் 12 மாதத்துக்கும் இடையே உள்ள விகிதம் ரெண்டுமே மாதத்திற்கு சேம் யூனிட்டு கணக்கு போடலாம். அப்போ மேலே 9 இருக்கும், கீழே 12 இருக்கும். கரெக்டாக அடிங்க, 3 9, 4 3 12, அவ்வளோதான். அப்போ மேலே 3 இருக்கா ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும், கீழே 4 இருக்கா செகண்ட் எழுதிக்கணும். அப்போ 3:4 ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. பாருங்க, ஒரே செகண்ட் டக்குன்னு போட்டுடலாம், டக்குன்னு. சரிங்களா? ரைட்டு. அடுத்தது இங்கே பாருங்க, இந்த கொஸ்டின் 40 நிமிடத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கும் இடையே உள்ள விகிதம். இது வந்து 2023 TNPSCல கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி 6th புக்ல இருக்குது. என்னன்னா 40 நிமிஷத்துக்கும் ஒரு மணி நேரத்துக்கும் இடையே உள்ள விகிதம் அப்படின்னு கேட்டாங்க. ஓகே, இப்போ ஒன்று ரெண்டுமே நிமிஷத்தில் இருக்கணும், இல்லை ரெண்டுமே ஹவரில் இருக்கணும். கரெக்டா? ஸோ நம்ம மணியில், அதாவது பெருசை சிந்தா மாற்றிக்கிட்டா ஈஸியாக இருக்கும். ஒரு மணி நேரம்ன்றது 60 நிமிஷம். அப்போ இங்கே என்ன இருக்குது? ஒரு மணி நேரம் தான் இருக்குது. அப்போ 60 நிமிஷம் மாற்றிக்கலாமா? அப்போ 40 நிமிஷத்துக்கும் 60 நிமிஷத்துக்கும் இடையே உள்ள விகிதம் அப்படின்னு கேட்டாங்க. ரெண்டுமே நிமிஷம் சேம் யூனிட்ன்றதால கணக்கு தாராளமாக போடலாம். அப்போ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இப்படி போடலாமா? மேலே 40 இருக்கும், கீழே 60 இருக்கும். ஃபர்ஸ்ட் இருக்கிறது மேலேயும் ரெண்டாவது இருக்கிற 60 கீழேயும் போட்டுக்கிட்டு சுருகணும். ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், 2 4ல் பாதி 2, 6ல் பாதி 3. அப்போ 2 / 3ன்னு வருது. முதல் மேலே 2 இருக்கா ஃபர்ஸ்ட் வச்சுக்கிறேன், ரெண்டாவது வந்து கீழே 3 இருக்கா அதை செகண்ட் வச்சுக்கிறேன். அப்போ 2:3. இதை பாருங்க, அக்யூரேட்டாக வரும், 100% கரெக்டாகவே வரும். சரிங்களா? ஆனால் தெளிவாக போடுங்க, மாற்றி போடுறாங்க. ஓகேங்களா? புரியலனா கேளுங்க. அதுக்கு அடுத்தது இது கொஞ்சம் ட்விஸ்டட் கொஸ்டினை எதிர்பார்க்கலாம் இந்த மாதிரி கேள்வி. ஏன்னா 10ஆம் மாதம் 2023 கேட்டிருக்காங்க. இருந்தாலும் யோசித்து போடுற மாதிரி இருக்கும், பட் ரொம்ப ஈஸி தான். ஒரு அலுவலகம் 9 மணி AM கொடுத்துருக்காங்க. காலையில் 9 மணிக்கு தொடங்கி 5:30 மணிக்கு மூடுகிறது. இடையே உணவு இடைவேளை 30 நிமிடங்கள் எனில் உணவு இடைவேளைக்கும் மொத்த அலுவலக நேரத்திற்கும் உள்ள விகிதம். நல்லா பாருங்க, இது ரொம்ப ஈஸி. கண்டிப்பா உங்களை கொஞ்சம் கஷ்டப்படுத்தி இதை கேட்கணும்னா இந்த மாதிரி தான் கேட்பாங்க. மேலே இருக்கிற கொஸ்டின்லாம் ஈஸியாக கேட்டுட்டாங்களா, இதுலேயே கொஞ்சம் ட்விஸ்ட் வச்சு கொஞ்சம் உங்களை டைம் இசிக்கணும் அப்படின்னா இப்படி தான் கேட்பாங்க. ஏன்னா இது ஆல்ரெடி TNPSC question தான். என்னென்னா ஒரு ஆஃபீஸ் இருக்குங்க, காலையில் 9 மணிக்கு திறக்கிறாங்க, 5:30 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இடையில ஒரு 30 நிமிஷம் லஞ்ச் பிரேக் விடுறாங்க. இப்போ கேள்வி என்னன்னா, இங்கே பாருங்க, உணவு இடைவேளை அந்த 30 நிமிஷம் இருக்குல்ல, அதுக்கும் மொத்த அலுவலக நேரம் ஒர்க்கிங் ஹவருக்கும் இடையே உள்ள விகிதம். ஸோ இப்போ நீங்கள் காலைல 9 மணிக்கு போயிறீங்க, 5:30 மணிக்கு விடுறாங்க, நடுவில் 30 நிமிஷம் பிரேக் இருக்குது. அந்த 30 நிமிஷன்றது லஞ்ச் பிரேக்கு, அதை கன்சிடர் பண்ணக்கூடாது. ஏன்னா இவங்க கேட்கறது என்னது ஒர்க்கிங் ஹவர். அப்போது காலைல 9 மணிக்கு போனீங்கன்னா 5:30 மணிக்கு விட்டுறாங்க, நடுவில் 30 நிமிஷம் ஒர்க்கிங் ஹவர் கிடையாது, லஞ்ச் பிரேக். சரியா? அப்போ மொத்தமாக எவ்வளோ டைம் இருக்குது அதை முதல்ல பார்த்துருவோம். எப்படி சார் பார்க்கறதுன்னா ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸி. இங்கே பாருங்கள், அப்போ 9 மணியா 10 11 12 13, 13 கிடையாது, 1, அடடா, 1 2 3 4 5, 5.5 மணி நேரம் இல்லை, அப்படியே 5ன்னு வச்சுக்கிறேன். இது பாருங்க, 1 2, புரியுதுங்களா? 9 மணிக்கு ஆரம்பிதா 10 11 12 1, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3 4, ஓகே 5, இவ்வளோதான். அந்த அவரை மட்டும் நம்பராக எழுதிக்கிட்டேன். சரிங்களா? அப்போது 10ன்னா 1, 11ன்னா 2 மணி நேரம், 12ன்னா 3 மணி நேரம். ஏன்னா 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுறீங்க, எத்தனை மணி நேரம் இருக்குதுன்னு நான் கவுண்ட் பண்ணிட்டு வரேன். 1ன்னா 4 மணி நேரம், 2ன்னா 5 மணி நேரம், 6னா 3னா 6 மணி நேரம், அதுக்கப்புறம் 4னா 7 மணி நேரம், 8 5னா 8 மணி நேரம். புரியுதுங்களா? உளறனா? உளரலைங்க, ஜஸ்ட்டு நான் உங்க கூட பேசிக்கிட்டே நான் எனக்கு கணக்கு போட்டுக்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் நல்லா கவனிச்சிட்டிங்கன்னா காலையில் 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க, கரெக்டாக? அப்போ 10 11 12 1 2 3 4 5, அப்போ மொத்தம் 8 மணி நேரம், 8.5 மணி நேரம். ஏன்னா இதுக்கப்புறம் வேறு இருக்குது இல்லை, 8.5 மணி நேரம் நீங்கள் அந்த ஆஃபீஸில் இருக்கீங்க, கரெக்டாக? கரெக்டு தானேங்க? ரைட்டு. இப்போ இதில் 8.5 மணி நேரம் நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லணும்னா 8.5 மணி நேரம் காலையில் 9 மணிக்கு போனீங்கன்னா 5:30 மணிக்கு விடுறாங்க, 8.5 மணி நேரம் அந்த ஆஃபீஸில் நீங்கள் இருக்கீங்க. ஓகேவா? கரெக்டு தானேங்க? ஓகே, புரிஞ்சா? சரி, இதில் 30 நிமிஷம் லஞ்ச் பிரேக். ஓகே, அப்போது இதில் அவங்க கேள்வி என்னன்னா லஞ்ச் பிரேக்குக்கும், லஞ்ச் பிரேக் 30 நிமிஷம் அதை எழுதிக்கிட்டேன். ஓகேவா? அதுக்கப்புறம் ஒர்க்கிங் அவர், நல்லா புரிஞ்சுக்கணும், ஒர்க்கிங் அவர் தான். நீங்கள் எவ்வளோ நேரம் உள்ள இருக்கிறீங்கன்னு கேட்கல, எவ்வளோ நேரம் வேலை செய்கிறீங்கன்னு தான் கேட்குறாங்க. ஸோ மொத்தமாக நீங்கள் இருக்கிறது 8.5 மணி நேரம், அதில் 30 நிமிஷம் சாப்பாடுக்கு போயிடுச்சு, மீதி 8 மணி நேரம் தான் நீங்கள் அங்கே வேலை செய்கிறீங்க. அதானே ஒர்க்கிங் அவர். கரெக்டாக 8 மணி நேரம் தான் நீங்கள் வேலை செய்கிறீங்க. அப்போ 8 மணி நேரத்துக்கு இடையே உள்ள விகிதம் 30 நிமிஷம்ன்றது லஞ்ச் பிரேக், ஒர்க்கிங் ஹவர்ன்றது 8 மணி நேரம், ரெண்டுத்துக்கு இடையே உள்ள விகிதம்னு கேட்டாங்க. இப்போ புரிஞ்சிடுச்சா? தெளிவாயிடுச்சா? ஸோ முதல் லஞ்ச் பிரேக் தான் கேட்டிருக்காங்க. கரெக்டாக பாருங்க. ஸோ இங்கே பாருங்களேன், இங்கே கேள்வியே உணவு இடைவெளிக்கும் மொத்த அலுவலக நேரத்திற்கும் இடையே விகிதம். அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், 30 நிமிஷம் ஃபர்ஸ்ட் எழுதிக்கிட்டேன் lunch brake. Next working hour 8 மணி நேரம். ஆனால் இப்போ நான் சுருக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. ஏன்னா ரெண்டுமே என்னவா ஆக்கணும், சேம் யூனிட்டாக மாக்கணும். அப்போ அங்கே பாருங்க, ஒன்று ரெண்டுமே நிமிஷமாக மாற்றிக்கணும், இல்லை ரெண்டுமே அவராக மாற்றிக்கணும். அது ரொம்ப கஷ்டம். 8 மணி நேரத்தை இதுவாக, அதாவது 30 நிமிஷத்தை அவராக மாற்றுறது கஷ்டம். ஆனால் 8 மணி நேரத்தை நிமிஷமாக மாற்றுறது ஈஸி. ஒன்றுமே கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் இப்போ 8 மணி நேரத்தை நிமிஷமாக மாற்றணும்னா ஜஸ்ட்டு 60 பெருகிடுங்க. எந்த மணி நேரமாக இருந்தாலும் சரிங்க. ஓகேவா? அங்கே 10 மணி நேரம் இருக்குது, அதை விட 10 12 60 பெருகிட்டுன்னு வச்சுங்களேன், நிமிஷமாக மாறிடும். சரிங்களா? எந்த அவர்னாலும் இருக்கட்டுங்க, 7 ஹவர்னு வருதுன்னு வச்சுங்க, 7 கூட 60 பெருகிட்டா நிமிஷமாக மாறிடும். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ அவரை நிமிஷமாக மாற்றணும்னா 60 பெருக்கணும். அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்ன பெருக்க தேவையில்லை, ஜஸ்ட் அப்படியே வச்சுக்கிறேன், நான் அடிச்சிடலாம்ல, அடிச்சுட்டு பெருக்கலாம். நான் என்ன பண்ணுறேன், மேலே 30 வச்சுக்கிட்டேன், கீழே 8 × 60. புரியுதுங்களா? புரியுதா? எது ரைட்டுங்க. இது பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். ஓர் 3 3 ஈர் 3 6. அப்போ மேலே 1 இருக்கும், கீழே வந்து 8 2 இருக்குது, 8 2 16ன்னு வரும். சரிங்களா? அவ்வளோதான் ஆன்சர். 1:16. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. ஸோ கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், ஏன்னா யோசிக்கணும். அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் மாற்றி போட்டீங்கன்னா கணக்கு தப்பாயிடும். ஓகேவா? அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள், புரியும் அப்படின்னு நம்புகிறேன். சப்போஸ் புரியலனா சொல்லுங்கள். அடுத்த கேள்வி. அடுத்தது வந்து பாருங்களேன், இது பாருங்க, 2022 டெட் பேப்பர் 1ல் கேட்டிருக்காங்க. 3 மணி 30 நிமிஷத்திற்கும் 6 மணி 30 நிமிஷத்துக்கு இடையே உள்ள விகிதம். இப்போ ஃபர்ஸ்டே பார்த்தீங்கன்னா 3.5 மணி நேரத்துக்கும் 6.5 மணி நேரத்துக்கும் இடையே உள்ள விகிதம்னு சொல்லிட்டாங்க. ஒன்று எல்லாமே அவரில் இருக்கணும், இல்லை எல்லாமே நிமிஷத்தில் இருக்கணும். நம்ம வேறு வழியே இல்லை, நிமிஷமாக தான் மாற்றி ஆகணும். கரெக்டா? சரி சார், இப்போ எப்படி நிமிஷமாக மாற்றுறதுன்னா இப்போ தான் நான் போன கணக்கில் தான் சொன்னேன். என்ன சொன்னேன்? இங்கே பாருங்களேன், முதல்ல இப்படி எழுதுறேன், 3.3ன்னு எழுதலாமா? 3.30, அதாவது 3.5 மணி நேரம். இது வேணாம் உங்களுக்கு, வேறு புள்ளிலாம் போட்டு ஐயோ என்ன சார் புரியலன்னு நீங்கள், நான் அப்படியே டைரெக்டாக போட்டு எங்கள் ரேஷியோக்கு வரேன். இப்போ ஃபஸ்ட்டு 3 மணி நேரம், இது நிமிஷம் இருக்குது, அதை நம்ம அப்புறம் எடுத்துக்கலாம். முதல்ல 3 மணி நேரத்தை நான் என்னவா மாற்றணும், நிமிஷமாக மாற்றணும். நீ எதை நீங்கள் நிமிஷமாக மாற்றினாலும் 60ஆல் பெருகிடுங்கன்னு சொன்னேன். கரெக்டாக? அப்போது 6 3 18, 180 நிமிஷம் அப்படின்னு வரும். 3 மணி நேரன்றது 180 நிமிஷம், கூடவே ஒரு 30 நிமிஷம் இருக்குது. கரெக்டாக? ஏன்னா 3 மணி 30 நிமிஷம் தான் சொல்லியிருக்காங்க. அதையும் நான் எடுத்துக்கிட்டால் 0 1 மீதி 1 210 நிமிஷம். கரெக்டாக பாருங்கள், 180 கூட 30 கூட்டினா 210 நிமிஷம். அப்போது 3 மணி 30 நிமிஷன்றது 210 நிமிஷம் இருக்கும். நெக்ஸ்ட்டு 6 மணி 30 நிமிஷம். அப்போ நான் என்ன பண்ணுறேன், 6 நிமிஷமாக மாற்றணும். அப்போ 6 கூட 60 பெருக்கிட்டா நிமிஷமாக மாறிடும். ஓகேவா? 6 6 36, 360 நிமிஷம்னு வரும். கூடவே வந்து பார்த்தோன்னா ஒரு 30 நிமிஷம் கொடுத்துருக்காங்க. அந்த 30ஐயும் கூட்டிங்க. கூட்டினா நமக்கு என்ன வரும்? 0 9 3 390 நிமிஷம் அப்படின்னு வரும். இப்போது நான் யூனிட்டு சேமாக மாற்றிட்டேன். கரெக்டாக? கரெக்ட். இப்போ நல்லா கவனிச்சுக்குங்க. இப்போ என்னென்னா முதல்ல இது 210, இது வந்து 390. கரெக்ட். அப்போ என்ன கேள்வினா 210 நிமிஷத்துக்கும் 390 நிமிஷத்துக்கும் இடையே உள்ள விகிதம் இவ்வளோதாங்க. ஓகேவா? இந்த ஸ்பாட்லேயே போட்டால் ஈஸி. அப்போ நான் முதல்ல 210 எழுதிக்கிறேன், ரெண்டாவது 390 எழுதிக்கிறேன், ரேஷியோ வச்சுக்கிறேன். இப்போ சுருக்கலாமா? இப்படியே கூட சுருக்கலாமா? 0க்கு 0 கேன்சல். அதுக்கப்புறம் மூணாவது ஆப்பிள் அடிக்கிறேன். ஓர் 3 3 3 3 9, 7 3 21. கரெக்டா? அவ்வளோதான். இதுக்கு மேலே சுருக்க முடியாது. 7 கீழே 13 வரும். ஸோ 13 வந்தால் ப்ரைம் நம்பரு, 7 வந்தாலும் ப்ரைம் நம்பரு. அப்போ சுருக்க முடியாது. 7:13 தான் ஆன்சர். இருக்குதா பாருங்க, பர்ஃபெக்டாக இருக்கு பாருங்க. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. தெளிவாக புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. ஆனால் ட்விஸ்டடான கொஷின். ட்விஸ்ட்டுன்னா ரொம்ப ட்விஸ்ட்லாம் இல்லை, ஜஸ்ட்டு வந்து அந்த யூனிட்டை கரெக்டாக கன்வெர்ட் பண்ண தெரியுதான்னு தான் பார்க்குறாங்க. அடுத்தது ஃபைனல் கொஷின், 20வது கொஷின். 2:7 இருபடி விகிதம் என்னவாக இருக்கும்? இது 6th new புக்கில் இருக்குது. அதே மாதிரி 2020 TNPSC எக்ஸாம்லேயும் கேட்டுட்டாங்க. இந்த இடத்துல இருபடி அப்படின்னு சொல்கிறதுக்கு மும்மடின்னு கூட ஆதி காலத்தில் கேட்டிருக்காங்க. புக்கில் இல்லை, ஆனால் ரொம்ப பழைய கொஷின் கேட்டிருக்காங்க. அதாவது படின்னா நம்ம ஸ்டெப்ஸை ஞாபகம் வச்சுங்க. படின்னா ஸ்டெப்ஸ் மேலே அப்படின்னு அர்த்தம். அப்போ இரு அப்படின்னா 2, அப்போ படின்னா மேலே. அப்போது 2:7 இருக்கா? இந்த இடத்துல இருபடின்னா தலை மேலே 2 இருக்கு. இங்கே 2 இது, அதாவது 2க்கு மேலேயும் 2 இருக்கு, 7க்கு மேலேயும் 2 இருக்குன்னு அர்த்தம். இருபடி. மும்மடி அப்படின்னு சொன்னாங்கன்னா 2க்கு மேலே 3 இருக்குன்னு அர்த்தம், 7க்கு மேலே 3 இருக்குன்னு அர்த்தம். சரியா? சரிங்களா? புரியுதுங்களா? அப்போ இருபடினா ஸ்கொயர் பண்ணுங்க, மும்மடினா கியூப் பண்ணுங்க, நாமடினா பவர்ல 4 போடுங்க. அதை படினாவே பவர்னு மனசுல வச்சுக்கோங்க. ஓகேங்களா? புரியுதுங்களா? அப்போ இருபடி விகிதம்னா 2ஐயும் 7ஐயும் ஸ்கொயர் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஸ்கொயர் பண்ணி சுருக்கணும். சரிங்களா? சுருக்க முடிஞ்சா அப்போ 2 2 4, 7 49. சுருக்க முடியுமா? மேலே 4 இது கீழே 49 இருக்குது, சுருக்க முடியாது. மேபி சுருக்குற மாதிரி வந்துச்சுன்னா சுருக்கிடுங்க, பட் சுருக்க முடியாது. அப்போ ஆன்சர் அவ்வளோதான். இப்போ பாருங்க, முடிஞ்சிருச்சு. தெளிவாயிடுச்சா? ஒரு கொஸ்டின் நம்ம பெண்டிங்கில் இருக்கோம், அதையும் பார்த்துட்டா கிளாஸை முடிச்சுக்கலாம். முடிஞ்சிச்சு. ரொம்ப ஈஸி தான். சில கொஸ்டின் தான் அப்படியே கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், ஆனால் உங்களுக்கு புரிஞ்சுதா ரொம்ப ஈஸிங்க. இங்கே பாருங்களேன், 2019 DEO எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. 8 மாதத்திற்கு 4 வருடங்கள் என்பதன் விகித வடிவம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இந்த இடத்துல ஒன்று மாசத்துல இருக்கு, இன்னொன்று வருஷத்துல இருக்கு. நான் என்ன சொன்னேன், ரெண்டுமே மாசமா மாத்துருங்க, இல்லை ரெண்டுமே வருஷமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். பெருசா சிந்தா மாத்திடலாம். அப்ப என்ன பண்றேன், 8 மாசத்திற்கும் 4 வருடம், ஒரு வருடன்றது 12 மாசம். அப்போ நீங்க 4 வருஷத்தை மாதமா மாத்தணும்னா 4 கூட 12 பெருகிட்டா முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், மாசமா மாறிடும். ஓகேங்களா? ஸோ 12 மாதம் 24, 24 24 48ன்னு கூட போடலாம். பட் இங்கே அடிச்சுட்டு கூட போடலாம், இவங்க விருப்பம்தான். ஓகேங்களா? சரி, எப்படி சார் அடிக்கிறது அப்படின்னா ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தெரியும், மேலே 8 இருக்கும், கீழே 4 × 12 நான் அப்படியே வச்சுக்கிறேன், அடிச்சுட்டு பெருக்கலான்னு. ஒரு 4 4, ஈர் 4 8, இந்த 2ல் பாதி 1, 12ல் பாதி 6, இதுக்கு மேலே என்ன முடியாது. அப்போ மேலே 1 இருக்குது, இங்கே 8 இடத்துல 1 வச்சுக்கோங்க. கீழே வந்து 6 இருக்குது, அப்போது 4 × 12க்கு இடத்துல 6 வச்சுக்கோங்க. அப்போ 1:6, அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு. இப்போ 1:6 இருக்குன்னு கேட்டால் என்னப்பா 1:6 காணோம், 6:1 தான் இருக்குதுன்னு கேட்டால் இந்த கொஸ்டின் கரெக்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டு தான். இப்போ பாருங்க, நான் ஒரிஜினல் கேள்வி எடுத்துருக்கேன். இங்கே பாருங்க, 8 மாதத்திற்கும் 4 வருடங்கள் என்பதன் விகித வடிவம் என்ன அப்படின்னு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6:1 அப்படின்னு இருக்கு. கொஸ்டின் இங்கே பாருங்களேன், 8 மாதத்திற்குள் 4 வருடங்கள் என்பதன் விகிதம். சரி, இப்போ நான் இதே இங்கே பாருங்க, இந்த கொஸ்டின் பார்க்குறேன், 9 மாதத்திற்கு 1 வருடத்திற்கும் இடையே உள்ள விகிதம். சரி, அதே மாதிரி இங்க பாருங்க, 40 நிமிடத்திற்கும் 1 மணி நேரத்திற்கும் இடையே உள்ள விகிதம் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா என்ன எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, இந்த கொஸ்டின்ல மட்டும் என்ன அப்படின்னு தோணும். ஆனால் இந்த இடத்துல இங்க பாருங்க, 9 மாதத்திற்குள் 4 வருடங்கள் என்பதின் விகிதம். அப்படியே நான் இங்கிலீஷ்ல படிக்கிற, find the ratio from 4 year to 8 month. அதாவது முதல்ல உங்களுக்கு வந்து இப்படி கொஸ்டின் அமைச்சிருக்கலாம் ரெண்டு விதமா. 4 வருஷத்துல 8 மாதங்கள்ன்றது எத்தனை விகிதம்னு கேட்டிருக்கலாம். அப்ப முதல் 4 வரணும், ரெண்டாவது 8 மாதங்கள் வரணும். அப்படி வந்தா 6:7 வந்து 6:1ன்றது கரெக்ட். ஏன்னா இந்த இடத்துல முதல் 8 ரெண்டாவதா 4 கொடுத்து போட்டோம். பட் இங்கிலீஷ்ல பார்த்தா 4 ஃபர்ஸ்ட் இருக்கு, 8 ரெண்டாவதா இருக்கு. அதனால நம்ம வந்து இவங்க கொஸ்டின் இப்படி மாத்தி அமைச்சிருக்கலாம். நெக்ஸ்ட் இந்த தமிழாக்கம் இப்படி தவறு பண்ணியிருக்கலாம். ஏன்னா இவங்க டிரான்ஸ்லேட் தமிழ தப்பா பண்ணுவாங்கல்ல. அப்படின்னா இந்த அர்த்தத்தை புரிஞ்சுங்களேன். 8 மாதங்களுக்கு 4 வருடங்கள் என்பது விகிதம். சில நேரத்தில் நமக்கு 100இல் 50 என்பது எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்பாங்க. 100இல் 50ன்றது எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா ரெண்டாவதா இருக்கிற 50 முதல்லையும் முதல்ல இருக்கிற 100 ரெண்டாவதா வச்சுக்கிட்டு நம்ம சுருகும். இதான் மெத்தேடு. ஓகேவா சார்? குழப்பமா இருக்குது சார். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல எதுவுமே தப்பாக வரல. சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி இடம் மாறி இருக்கு, ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குன்னா தயவு செஞ்சு அப்படியே இங்கிலீஷில் ஒரு முறை பாருங்க. அதில் ஃபர்ஸ்ட் 4 இருக்குது, ரெண்டாவது 8 இருக்குது. அப்போது 6:1 தான் கரெக்ட். ஓகேங்களா? புரியுதுங்களா? அப்படி வச்சுக்கோங்க. ஸோ மோஸ்ட்லி அந்த மாதிரி கேட்கல. அப்படி கன்ஃபியூஷன் ஆச்சுன்னா டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ உங்களுக்கு கரெக்டாக வருது, இடம் மட்டும் மாறி இருக்குன்னா அவங்க டிரான்ஸ்லேட் தப்பாக பண்ணியிருப்பாங்கன்னு அர்த்தம். ஸோ அதை டிக் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பர் சார். 2 இருந்தால் மேபி இந்த ஆப்ஷன்லேயே இங்கே 6:1 இப்போ 1:6 இருக்குது அப்படின்னா அது கரெக்டாகவே இருக்கும், குழப்பமே தேவையில்லை. ரெண்டு ஆப்ஷன் ஒரே மாதிரி வச்சுருந்தாங்கன்னா டிரான்ஸ்லேட் கரெக்டாக பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒன்றே ஒன்று மட்டும் வச்சுருந்தா தான் இவங்க குழப்புவாங்க. சரிங்களா? அதனால் பயப்படவே தேவையில்லை. நீங்கள் மற்ற கொஸ்டின்லாம் இத்தனை கேள்வி பார்த்தீங்க, எதுவுமே தப்பு வரல, பர்ஃபெக்டாக வந்திருக்குது. அதே மாதிரி நான் ஒவ்வொரு கொஷினும் எந்த புக்கில் கேட்டிருக்காங்க, எந்த வருஷம் கேட்டிருக்காங்கன்னு தெளிவாக கொடுத்துருக்கேன். டவுட்டாக இருந்தால் கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? எனக்கு தெரிஞ்சு இவ்வளோதாங்க, இதுக்கு மேலே இல்லை. வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான சம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, நான் அதை கூட ஒர்க் அவுட் பண்ணி காட்டுறேன். சரிங்களா? மற்றபடி எனக்கு தெரிஞ்சு இல்லை, போதும். 23 கொஷின் நடத்தியாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த டைப்பில் சந்திக்கலாம். மறக்காம ஹோம்ஒர்க் சம்மே கொடுக்கல, எல்லாமே நடத்திட்டு இல்லை, அடக்கடவுளே, சாரி. அப்போ அடுத்த கிளாஸ் வந்து ஹோம்ஒர்க் சம் கொடுப்போம். புரியுதா இல்லையான்றத கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. Bye brother and sister.